மிதுனம் ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கட்டாயம் இந்த வலியானது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். இதற்கு நீங்களோ எத்தனையோ மருத்துவம், எத்தனையோ மருத்துவமனைகள், நாட்டு மருத்துவம்னு எவ்வளவோ பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஒரு வலி உங்களுக்கு விட்டு போயிருக்கவே போயிருக்காது. அப்படி இருக்கிற வலி என்னன்னா, முதுகு வலியும் சரி கழுத்து வலியும் சரி, உங்களுக்கு முதுகு சம்பந்தப்பட்ட வலி கட்டாயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க வீட்டில் இருந்தாலும் சரி, வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். இதுக்காண்டி நீங்க எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அதனால உங்களுக்கு எந்த விதமான யூஸும் இல்லாமல் இருந்திருக்கும். இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். குறிப்பா பொதுவாக உடல் பலவீனமாக இருக்கும்போது, அதாவது இன்றைக்கு முக்கியமாக உங்களுக்கு ஓய்வானது தேவை. இந்த ஒரு நாள்ல நீங்க ஓய்வு எடுக்காம உங்களுடைய முழு உழைப்பையும் நீங்க போட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு விட்டிருக்கும். உங்களுக்கு அந்த முதுகு வலி வந்து எப்பயோ சரியா இருக்கும், கழுத்து வலி சரியா இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுடைய அதிக உழைப்பால் உங்களுக்கு மீண்டும் முதுகு வலியும் சரி கழுத்து வலியும் மீண்டும் ஏற்படவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இதனை நீங்கள் கருத்தில் வைத்து அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் எப்படி வேலை பார்க்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஓய்வும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கப்புறமா நீங்க உங்களுடைய வேலையை பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு நன்மை வந்து நடக்கும். உங்கள் கடமை உணர்வும் கடின உழைப்பும் கவனிக்கப்படும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய எவ்வளவுதான் நீங்க கவனமா இருந்தாலும் சரி, இதாகவும் இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாள்ல நீங்க மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கையா இருந்து இந்த ஒரு நாளை நீங்க ஓட்டணும். நீங்க எப்பொழுதும் போல நன்மையை மட்டும் பண்ணணும், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும், எல்லாமே சரிதான். இருந்தாலும் இந்த ஒரு நாள்ல நீங்க எப்படி உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய உடம்பை பார்த்துக்கிட முடியுமோ அதனை போன்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி பார்த்து கொண்டால் மட்டும்தான் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். மற்ற நாட்களை போல இந்த ஒரு நாள்ல உங்களால் உழைக்க முடியாது. அப்படி உழைத்தீர்கள் என்றால் தேவையில்லாத பிரச்சனை உங்களுடைய உடல் ரீதியாக இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இதனையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் புரிந்து வைத்துக் கொண்டு அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இந்த ஒரு நாளில் நடத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆனந்தத்தை தருவதற்கு உங்களுடைய துணைவர் வந்து உங்களுக்கு முயற்சி எடுக்கும்போது நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எவ்வளவு வலி இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. வலி ஒரு பக்கம் இருந்தாலும் சந்தோஷம் உங்களுக்கு மறுபக்கம் குதித்து கொண்டாடப்படும். அப்படி ஒரு நாளாக இந்த ஒரு நாள்ல மிதுனம் ராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உங்களின் நீடித்த காதல் ஆறு போல இந்த ஒரு நாளில் ஓடிக்கொண்டே இருக்கும். அவ்வளவு பாசமும் அவ்வளவு நேசமும் இந்த ஒரு நாளில் ஒருவருக்கொருவர் நீங்கள் தெரிவித்துக் கொள்வீர்கள். உங்கள் துணையை நீங்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்களும் சரி அவங்களும் சரி, ஒருவருக்கொருவர் நம்ம உங்களுக்குள்ள இருக்கின்ற காதலை இந்த ஒரு நாளில் வெளிப்படுத்திக் கொள்வீங்க. ஒருவருக்கொருவர் எப்படி புரிந்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க இந்த ஒரு நாள்ல புரிந்துக்கிடுவீங்க. இத்தனை நாட்கள் புரியாம இருந்திருப்பீங்க. எனவே இந்த ஒரு நாளில் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கிறது. வணிகர்கள் இன்று வணிகத்தை விட தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிட விரும்புகிறார்கள். எனவே நீங்க குடும்பத்தோடு இருங்க. கட்டாயம் உங்களுடைய மனைவியும் சரி கணவரும் சரி ஒருவருக்கொருவர் மனதை விட்டு பேசுங்க. உங்களோட இருக்கிற எல்லா விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கும், தீரும். இது உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடும். உங்கள் துணை இன்று உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஸ்பெஷலாக செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாள் உங்களுக்கு மிகவும் பிடித்த நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக 1ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடி கொடுக்கும்.